சந்திரன் வந்து டிராவல், சனிங்கிறது வேலை. இப்போ வேலைக்காக அலையிற மாதிரி ரொம்ப சுச்சுவேஷன் இருக்கும். வேலைக்காக எல்லாம் சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வேலைக்கான அலைச்சல் வந்து அவங்களுக்கு என்ன ஆகும், ரொம்ப வலு அழுத்தமாக இருக்கும். இந்த சந்திரன் சனிங்கிறது புனர்பூச தோஷம் அப்படிங்கிறது என்னன்னா, திருமண வாழ்க்கையில் சரியான ஒரு அந்யோன்யம் இல்லாத தம்பதிகளாக இருப்பாங்க. இல்லையே சந்திரன் சனி இருக்கிறாங்க, நாங்களும் நல்லா அந்யோன்யமாக தான் இருக்கணும்னு சந்திர சனி இருக்கிறவங்க வந்து மனசளவில் தன்னை ரொம்ப வயதானவங்க மாதிரியே ஒரு ஃபீல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப நான் எனக்கு அவ்வளோதான், இதுதான் இவ்வளோதான் வாழ்க்கை, இதை புரிஞ்சுக்கிட்டோமா, இதுதான் நம்ம அனுபவம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு எண்டு கொடுக்குற மாதிரியே தான் பேசுவாங்க. நெருப்பு ராசியிலையோ நில ராசியில இருந்தால் என் விதி இதுதான், எனக்கு வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வாழக்கூடிய மனப்பக்குவத்தை எடுத்துக்கிட்டு ஏதோ தொட்டுக்கோ தொடச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. சனிச்சந்திரன் காற்று ராசியில் இருக்கிறவங்க அடிக்கடி அம்மா வீட்டில் போய் உட்கார்ற தன்மை நிறைய எடுத்துக்குவாங்க. இந்த அடிக்கடி அம்மா வீட்டில் போய் உட்கார்றாங்க இல்லையா, இவங்களை வந்து அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயே இருக்கிறதுக்குள்ள வாய்ப்புகளும் வந்துடும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சந்திரன் சனி சேர்க்கை ரெண்டுமே கிட்டத்தட்ட என்ன சொன்னா, ஒண்ணு வந்து மென்மையான ஒரு மனத்துக்கு சொந்தக்காரர், இன்னொன்னு வந்து இருட்டுக்கு சொந்தக்காரர். இந்த மாதிரி சந்திரன் சனி சேர்க்கை நம்மளுடைய ஜாதகத்துல இருந்தா என்ன நடக்கும், அப்படி இருக்கவங்க எப்படி வந்து வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்துக்கலாம், இது குறித்து தான் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸினுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மாவை வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
ஆஹ் பொதுவாகவே சில கிரகங்களுடைய சேர்க்கை ஜாதகத்துல இருந்ததுன்னா ஆஹ் சின்ன பிரச்சனை கூட பெருசா தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டது சந்திரன் சனி சேர்க்கை அப்படின்னே சொல்லலாம். சந்திரன் சனி சேர்க்கை ஒருத்தருடைய ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து தற்காத்து கொள்ளலாம்?
சந்திரன் சனி வந்து சனி வந்து ஸ்லோவாக சுற்றுற கிரகம்.
ஓகேங்களா? ரொம்ப மெதுவாக சுற்றுறக்கூடும். ரொம்ப ஸ்பீடாக சுற்றுற கிரகம் சந்திரன்.
சந்திரன்.
ஒரு ஒரு நாள் ஒன்றரை நாளில் ஒரு நட்சத்திரத்தை தாண்டி இப்படி போய்கிட்டே இருக்கும், ஸ்பீடாக சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ சந்திரன் சனிங்கிறது நேர் ஆப்போசிட்டாக இருக்குது. ஒன்று ரொம்ப ஸ்லோ, ஒன்று ரொம்ப ஸ்பீடு. இது மனம், இது வந்து செயல். இப்போ மனம் வந்து ஸ்பீடாக ஒரு வேலையை செய்யணும்னு நினைக்கும். ஒரு மனசு வந்து இந்த வேலையை நான் இவ்வளோ சீக்கிரம் முடிக்கணும்னு நினைக்கும்.
ம்
ஆனால் செயல் வந்து என்ன செய்யுது?
மந்தமா
மந்தமாக இருக்குது. அப்போ அந்த மனசுக்கு எவ்வளோ கோவம் வரும், நான் இதை முடிக்கணும்னு நினச்சா என்னை ஏன் என்னால் இது செய்யவே முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு கோவம். அப்போ வேலையின் தாமதத்துக்கு இந்த சந்திரன் சனி சேர்க்கையாக இருக்கும். இந்த சந்திரன் வந்து டிராவல், சனிங்கிறது வேலை. இப்போ வேலைக்காக அலையிற மாதிரி ரொம்ப சுச்சுவேஷன் இருக்கும். வேலைக்காக எல்லாம் சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வேலைக்கான அலைச்சல் வந்து அவங்களுக்கு என்ன ஆகும்? ரொம்ப வலு அழுத்தமாக இருக்கும். ஃபேமிலியோட சுத்த முடியாது, ஃபேமிலியோட. அப்போது இங்கே வந்து ஃபேமிலியோட அவங்க ஐக்கியமாக முடியாத தன்மை இருக்கும்போது புணர்ப்பு பூ தோஷம் அப்படிம்பாங்க. இந்த சந்திரன் சனிங்கிறது புணர்ப்பு தோஷம் அப்படிங்கிறது என்னன்னா, திருமண வாழ்க்கையில் சரியான ஒரு அந்யூன்யம் இல்லாத தம்பதிகளாக இருப்பாங்க. இல்லையே சந்திரன் சனி இருக்கிறாங்க, நாங்களாம் நல்லா அந்யூன்யமாக தான் இருக்கணும்னு. அந்யூன்யம்ங்கிறது ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில், அதாவது விரக்தி, கடமைன்னு சொல்லிட்டு ஒரு வாழ்வாங்க. ஒரு கணவன் மனைவி வெளியில ஃபுல்லாக அப்படி ஷோ ஆஃப் தெரிவாங்க.
ம்
உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடமைக்கு நான் வாழ்ந்துருக்கோம், அவ்வளோதான், கடமைக்காக நாங்கள் வாழ்கிறோம். வெளியில் வந்து கணவன் மனைவியாக ஒரு ஷோ காமிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் முழுமையான திருப்தியான வாழ்க்கை அவங்க வாழ்ந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா ரெண்டுமே நேர் எதிர் கிரகங்களாக இருக்கிறதுனால அந்த மனம் வந்து ரொம்ப மந்தமாயி, இந்த சந்திர சனி இருக்கிறவங்க வந்து மனசளவில் தன்னை ரொம்ப வயதானவங்க மாதிரியே ஒரு ஃபீல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப நான் எனக்கு அவ்வளோதான், இதுதான், இவ்வளோதான் வாழ்க்கை, இதை புரிஞ்சுக்கிட்டோமா, இதுதான் நம்ம அனுபவம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு எண்டு கொடுக்குற மாதிரியே தான் பேசுவாங்க. வந்து எப்போவுமே மனசு வந்து புத்துணர்வுடன் இருக்கணும், இளமையுடன் இருக்கணும். நம்ம வயசானாலும் வயசான எண்ணத்தை நம்ம மனசில் உதிக்கவே கூடாது. எல்லாருடைய சந்தோஷமான இருக்கிறவங்க தான் எல்லா அந்த திருமண வாழ்க்கைக்கும் நல்லா இருக்கும். ஆனால் சிறு வயதிலேயே அவ்வளோதான், எனக்கு வயசாயிடுச்சு, முப்பது வயசுல எனக்கு வயசாயிடுச்சு, அவ்வளோதான், இதுக்கு மேலே என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த சனிச்சந்திரன் இருக்கிறவங்க பேச்சில் வந்து அதிகமாக வயசை சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ஒரு விரக்தி இருக்கும்.
ஆமாம், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்பங்கும்போது கூட லைஃப் பார்ட்னர் என்னவாங்க, அவங்க வந்து எனக்கும் வயசாயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த அந்த இது வந்து ஏற்படும். அதனால எப்பவுமே அந்த இடத்த வந்து அந்த அந்த அளவுக்கு கொண்டு வரக்கூடாது. அதனால சனி சந்திரங்கிறது திருமண வாழ்க்கைக்கு ஒரு கொஸ்டின் மார்க்கான விஷயமாக தான் இருக்கும். இது வந்து சனிச்சந்திரன் நீர் ராசி, நெருப்பு ராசியிலையோ நில ராசியில இருந்தால் என் விதி இதுதான், எனக்கு வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வாழக்கூடிய மனப்பக்குவத்தை எடுத்துக்கிட்டு ஏதோ தொட்டுக்கோ தொடச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீர் ராசியிலையோ காற்று ராசியிலோ இருக்கும்போது அலைபாயும் மனசாக மாறிவிடும். அலைபாயும் மனசாகனா நான் இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கலைன்னா அந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தா நல்லா இருந்திருப்பனே அப்படி சொல்லிட்டு இந்த இருக்கிற வாழ்க்கையை விட்டு தாவும் முயற்சி வந்து அங்கே இருந்துக்கிட்டே வரும். இந்த வாழ்க்கையை விட எனக்கு அந்த வாழ்க்கை பெஸ்ட்டாக இருந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுக்குள்ள வந்து ஒரு இது ஒரு போராட்டமான ஒரு இதுவே இருக்கும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, அந்த காற்று ராசியில் சனி சந்திரன் காற்று ராசியில் இருக்கிறவங்க அடிக்கடி அம்மா வீட்டில் போய் உட்கார்ற தன்மை நிறைய எடுத்துக்குவாங்க. இந்த அடிக்கடி அம்மா வீட்டில் போய் உட்கார்றாங்க இல்லையா, இவங்களை வந்து அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயே இருக்கிறதுக்குள்ள வாய்ப்புகளும் வந்துடும். எனக்கு இங்கேருந்து வர பிடிக்கல, நான் அம்மா வீட்டில் இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேயே தன்னுடைய இதை வந்து தொடங்குற மாதிரி ஆரையும். அதனால அடிக்கடி அம்மா வீட்டுக்கு அனுப்பக்கூடாது இந்த சனி சந்திரன் காற்று ராசியில் இருந்தால். சனிச்சந்திரன் நீர் ராசியில் இருந்தால் மனசு வந்து அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும், ஒரு இடத்துல நிற்காது. ஏன்னா அவருடைய கணவன் வந்து கணவனோ இல்லாட்டா மனைவியோ வேலை சார்ந்த விஷயத்தில் ஓடிக்கொண்டே இருப்பா. அந்த ஓடிக்கொண்டே இருக்கும்போது வீட்டில் இவங்க மேல பாசெல்லாம் இருக்கும், ஆனா கொஞ்சம் கவனம் செலுத்த முடியாத மாதிரி இருக்கும். இவங்களை நல்லா வைக்கணுங்கிறதுக்காகவே அவங்க வேலைக்கு ஓடிக்கிட்டே இருக்கணும், இவங்களுக்கு வேண்டியதை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற தன்மையிலே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதை புரிஞ்சுக்காத கணவனோ இல்லாத மனைவியோ என்ன பண்ணுவாங்க, நம்மளை கேரிங் இல்லை, நம்ம மேலே அக்கறை இல்லைன்னு சொல்லிட்டு இவங்களுடைய எண்ணங்கள் வேற பக்கம் டைவர்ட் ஆகிட்டே இருக்கும். இது வந்து அப்படி ஆகக்கூடாது. அப்போனா நம்ம என்ன செய்யணும், இந்த வேலை சார்ந்த விஷயத்தை அதிக கவனம் செலுத்தும் போது கொஞ்சம் கணவனையோ இல்லாட்டா மனைவி மேலேயோ ஒரு அக்கறை. நம்மளுக்கு பணங்காசு எவ்வளோ வந்தாலும் நிறைய போகிறதே கிடையாது. அதனால நான் இவ்வளோ சம்பாதிச்சு அவளை சந்தோஷப்படுத்துகிறேன், அவனை சந்தோஷப்படுத்துறேன்னு நினச்சி நீங்கள் ஓடுறதை விட இவ்வளோ போதும் இந்த வாழ்க்கையில் நான் நிறைவாக வாழ்வேங்கிற எண்ணத்தை வ வளர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த யாருக்காக ஓடுறீங்களோ அவங்க உங்ககிட்ட தங்குவாங்க, உங்ககிட்ட ரொம்ப நெருக்கமாவாங்க.
ம்
நீங்க ஓடுற ஓட்டத்தின் அர்த்தமே இல்லாமல் அந்த நீங்க சம்பாதிக்கிற பணத்தினுடைய வேல்யூவே இல்லாமல் அது போயிடும். இல்லாட்டா நீங்க அவங்க கூட நெருக்கம் காமிக்கலைன்னா உங்க சம்பாத்தியத்துக்கு வேல்யூவே கிடையாது. அதனால எப்பவுமே உங்களுடைய ஓட்டம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும், நீங்க வந்து கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் நீங்க வந்து அந்த உங்களுடைய பார்ட்னரை வந்து ரொம்ப இருக்க பற்றி கொண்டு ஓட கற்றுக்கொள்ளுங்கள். அப்பங்கும்போது அந்த சனி சந்திரனுடைய எஃபெக்ட் வந்து அவ்வளவு வராது. அது தவறான ஒரு செயற்கையாக கூட மாறினா கூட மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரி, இந்த செயற்கை இருக்குது, நான் இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு என்னன்னா, இது வந்து இந்த குழந்தை உண்டாயிருக்கும் போது அம்மா வந்து ரொம்ப அடிமைத்தனமான வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்க, ரொம்ப மனதளவு வீக்கானவங்க. அதனால் இந்த மாதிரி சனிச்சந்திர சேர்க்கை இருக்கும். அவங்க திருமண வாழ்க்கையை முழுமையான சுகங்களை அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. அது குழந்தைக்கும் வந்திருக்கும், அந்த மாதிரி தன்மையில் வந்திருக்கும். அதனால் இங்கே வந்து நம்ம வந்து முழு நிலவு வழிபாடுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நிலவு வழிபாடு எடுக்கிறது, பௌர்ணமி வழிபாடு எடுக்கிறது, அன்னதானம் கொடுக்கறது, இதெல்லாம் ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டே இருக்கிறத விட இன்னொன்று வந்து மிக சிறப்பானதுன்னா இந்த கடற்கரை ஓரம் ஓரங்களில் உள்ள மணல்களை எடுத்துட்டு வரோம். கடலில் உள்ள மணல், அதாவது மணலில் வந்து சோழி சுப்பி அதெல்லாம் கலந்து இருக்கிற மணலை எடுத்துட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வைத்து அதில் தண்ணி ஊற்றி அதில் வச்சு வழிபாடு பண்ணணும். ஓகேங்களா? உங்கள் பூஜை அறையில் அந்த ஒரு மணல் எடுத்துக்கோங்க. அந்த மணலில் வந்து போட்டு அது மேலே தண்ணி ஊற்றிட்டு அது பக்கத்தில் விளக்கேற்றி நீங்கள் வந்து மெடிடேட் பண்ணுற மாதிரி தியான நிலை கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் மனமும் முக ஒருமுகப்படுத்தப்படும். அந்த சனி சந்திரன் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு அந்த மனம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னா அந்த சனியுடைய வேலை அவ்வளோ வேலை செய்யாது. அதனால் மனதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுற மாதிரி அந்த ஒரு ஒரு மண்ணை எடுத்து அந்த தீப ஒளியில் அந்த ஒளியில் அந்த அந்த நீரை பார்க்கும்போது, அதாவது கடல் மண்ணில் உள்ள நீரை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அது வந்து உங்களுக்கு ரொம்ப மனதளவில் ரொம்ப எஃபெக்டாக இருக்கும். அது பக்கத்தில் ஒரு பூவோ ஏதோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த பூவை அப்போ தலையில் வச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இது ஆணாக இருந்தால் பை உங்களுடைய சட்டை பைக்குள்ள வச்சுட்டு போயிடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து மிகச்சிற ரொம்ப சக்ஸஸ் கொடுத்த இது பரிகாரம் இந்த சனி சந்திரனுக்கு. அதுக்கப்புறம் வந்து சிவன் கோயிலில் பார்வதியுடன் இருக்கிற கோயிலுக்கு போய் அம்பாளுக்கும் சிவனுக்கும் சேர்ந்து வ விளக்கேற்றிட்டு வரணும். அம்பாளும் சிவனும் ரெண்டு பேருக்குமே விளக்கேற்றிட்டு வரும்போது உங்களுக்கு இந்த தம்பதிகள் இதுக்குள்ள இது வந்து தீந்துரும். அந்த தம்பதிகளுக்குள்ள பிரச்சனைகள் தீந்துரும். இந்த சனிச்சந்திரன் இருக்கிறவங்க வெறும் தம்பதிகள் பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் வேலை சார்ந்த பிரச்சனையும் இவங்களுக்கு வரும். அதாவது அடிக்கடி வேலைக்காக ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கிறனால மனதளவு ரொம்ப விரக்தி ஆவாங்க. அதனால இவங்க வந்து என்னன்னா சனீஸ்வர பகவானுக்கு அன்னதானம் போடுறது, சனீஸ்வர பகவானுக்கு அன்னதானம் போட்டு அந்த கோயில் நெய்வேத்தியம் வச்சுட்டு அங்கே உள்ளவங்களுக்கு யாருக்காச்சும் அன்னதானம் கொடுக்கறதும், கால் ஊனமுற்றவங்களுக்கு உணவு தானம் கொடுக்கறது, இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அந்த தன்மை வந்து விலகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் சனி சந்திரனுடைய சேர்க்கையினால புனர்பூ தோஷத்தினால இந்த பிரச்சனைகள்லாம் உருவாகும்.
நிச்சயமாம்மா. ஏன்னா ச சனி சந்திரன் சேர்க்கை இருக்கு அப்படின்னு சொன்னாலே ஒருத்தர் ரெண்டு எக்ஸ்ட்ரீமின்ஸ்ல இருக்கிறத பார்ப்போம் நம்ம. ஒண்ணு ரொம்பவே ஸ்லோவா இருப்பாங்க, அவங்களுடைய வார்த்தைகள் மட்டும் பயங்கர ஃபாஸ்டா இருக்கும்.
ஆமா,
ஆனா இவ்வளோ பேசுறாங்களே ஏதாவது செயலை காமிப்பாங்களான்னு பார்த்தா அதுல செயல் இருக்காது.
கிடையாது கிடையாது.
அதற்கு உள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறத அழகா சொன்னீங்க. கூடவே சனி சந்திரன் சேர்க்கை இருக்கும்போது முழு நிலவு வழிபாடு அப்படிங்கிறது நல்ல வசந்தத்தை கொண்டு வரும். கடற்கரை மண்ணை வச்சு நம்ம பூஜை பண்ணும் போதும் நல்ல செழிப்பான ஒரு விஷயத்தை கொண்டு வரும்.
சரிப்பா.
அந்த கடற்கரை மண்ணை ஒரு ஒரு மண் பாத்திரத்துல வச்சுக்கலாமாம்மா?
ம- மண் பாத்திரத்துல போட்டு அது மேல கொஞ்சம் தண்ணி, நல்ல தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கடற்கரை தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் உள்ள தண்ணியை ஊற்றிட்டு அது பக்கத்தில் ஒரு விளக்கேட்டு விளக்கு விளக்கு மட்டும் ஏற்றி விட்டுட்டு அந்த விளக்கின் ஒளி வந்து அந்த கடற்கரை நீரிலும் மணலிலும் விழணும்.
வீட்டு தண்ணியை வந்து
விழுந்துட்டு அது பக்கத்தில் பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு அந்த பூக்கள் வந்து உங்கள் தலையில் வைக்கிற மாதிரி உள்ள பூக்களாக இருக்கணும். அப்புறம் நீங்கள் அந்த ஒளி தீபத்தை பார்த்து கண்- அதாவது நீரின் வழியாக ஒளி தீபத்தை பார்க்க பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசு அந்த சனிச்சந்திரனுடைய விஷயங்கள் தாக்கங்கள் குறையும்.
ஒளியை பார்க்கணும். நிச்சயமா. ஏன்னா சில கேள்விகளுக்கான விளக்கங்கள் அழகா கிடைச்சிருக்கு. என் வீட்டுக்கு போற ஒய்ஃப் வந்து ஏன் திரும்பியே வரதில்லைன்னு பார்த்தா சனிச்சந்திரன் சேர்க்கை கட்டாயமா அவங்களுக்கு இருக்கும்.
இருக்கும்.
அப்படியே விட்டுடாம கொஞ்சம் அழகா வந்து பேசி கொண்டு வந்து வீட்டுல உட்கார வச்சுட்டு அவங்களுடைய மனசை திடகார்த்தரமா வச்சுக்கிறதுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கணும்.
கொண்டு வந்து இதுல வச்சு இரும்பு கர்த்தமா. ஆமா.
நீங்க சொல்லக்கூடிய இந்த பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்யும் போது கட்டாயமா வந்து சனி சந்திரன் சேர்க்கை இருந்தாலும் மன வாழ்க்கையும் இல்வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்கீங்க. ஆஹ் இது மட்டும் இல்லாம சனி சந்திரன் சேர்க்கை இருக்கும்போது ஒருவேளை கூட சேரக்கூடாத ஏதாவது ஒரு கிரகங்கள் இருந்தா அந்த சேர்க்கை என்ன மாதிரியான தோஷத்தை கொண்டு வரும்?
சனி சந்திரனுடன் கேது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்னும் எஃபெக்டிவ் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்
சனி சந்திரனுடன் ராகுவோ கேதுவோ சேர்ந்துருச்சுன்னா ரொம்ப ரொம்பவே அவங்க வந்து விரக்தி தன்மைக்கு போயிடுவாங்க. யாரும் இல்லாமல் ஐசோலேட் அத்தீவு மாதிரி உட்காந்துருவாங்க. அப்பங்கும்போது அவங்க தனித்து இருக்கிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப மனவேதனையை தரும். இது வேலை பார்க்குற இடத்துல இன்னும் பிரச்சனை, வேலையும் பார்க்க மனசு வராது, வேலை பார்க்கணும் வேலை பார்க்க மனசும் வராமல் அந்த தன்னை வந்து ரொம்ப விரக்தி, மனதளவிலும் விரக்தி, உணவு உண்ண மாட்டாங்க. இந்த சனி சந்திரன் கேது இருந்தா உணவு மேல் பற்று வராது, வேலை மேலே செய்ய வராது அப்படின்னு சொல்லிட்டு தன் மனசையும் உடலையும் ரொம்ப இது பண்ணிக்குவாங்க.
ம்
அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக எந்த உணவை உங்களால் சாப்பிட முடியலையோ, இன்னைக்கு ரெண்டு நேரம் உணவு சாப்பிடலையா, அதை ஒரு நேரம் உணவை யாருக்காச்சும் வாங்கி கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா அந்த உணவினால் வரக்கூடிய தோசை கழிவுகள் நீங்கிரும். அதே சமயம் வந்து மனதளவில் ரொம்ப வீக்காகிக்கிட்டே போறீங்களா, உடனே ஜீவ சமாதி வழிபாடை எடுத்துருங்க. ஜீவ சமாதி வழிபாடு பாம்பன் சாமிகள் இருந்து, மூட்டை சாமிகள் இருந்து, பாம்பாட்டி சித்தர்கள் இருந்து இந்த மாதிரி சாமிகள் ஜீவ சமாதிக்குள்ள போய் உட்காந்துட்டு வெறுமனையா மெடிடேட் பண்ணிட்டேன் முடிஞ்சது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அங்கே உங்க உடலால் ஏற்பட வேண்டிய வேலைகள் செய்யணும். உங்க உடல் உழைப்பை அங்க கொடுத்தாதான் அந்த ஜீவ சமாதி உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணப்படும். ஏன்னா எல்லா ஜீவ சமாதிகளிலும் அந்த சித்தர்கள் மகான்கள் எல்லாமே நீ அதை செய்யுமா இதை செய்யுமான்னு சொல்லிட்டு எல்லாரையும் உடல் உழைப்பு செய்ய சொல்லி தான் அவங்க உயிரோட இருக்கும்போது செஞ்சிருக்காங்க. அவ ஆத்மாவாக பிரிஞ்ச பிறகு நம்ம செய்ய மாட்டோம், தியானம் தியானங்கிறோம். ஆனால் அந்த இடத்துல போய் உங்க உடல் உழைப்புடன் அந்த அந்த இடத்துல அந்த ஒளி ஒளி வந்து ரொம்ப பிரகாசமாக அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல நீங்க வேலை செய்யும் போது அந்த பிரகாசமான ஒளி அழகாக உங்க உடம்புக்குள்ள வந்து சேர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால் நீங்க வந்து அந்த இடத்துல போய் ஒரு வேலைகள் ஏதாச்சும் செஞ்சு உங்களுடைய சனி சந்திரன் கேது த இதை இது பண்ணலாம். ராகுவாக இருந்தால் உணவு தானங்கள் தான். அங்கே அந்த ஜீவசமாதிகளுக்கு போய் உணவு தானம் கொடுக்கறது. நீங்க அதீத உணவு சாப்பிட்றீங்க, அங்கே உணவு கட்டுப்பாடு வரணும். வேலைக்காக போராடிக்கிட்டே இருப்பீங்க, எப்போ பார்த்தாலும் வேலை சார்ந்த விஷயத்துல போராட்டம். இந்த இடத்துல இப்ப நல்லா முடிச்சிருப்பீங்க, ஆனா அதை வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு ஆயிரம் குறைகள் சொல்லுவாங்க. இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஃபால்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அவங்க வந்து உணவு தானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பாகும். இறந்தவர்கள் வழிபாடு எடுக்கணும்.
நிச்சயமாம்மா, அழகா சொன்னீங்க. ஏன்னா சனிச்சந்திரன் சேர்க்கைன்னு பயப்படுறவங்க இருக்கும்போது பயப்படக்கூடிய விஷயம்தான். ஆனா அதை எப்படி நிவர்த்தி பண்ணிக்கலாம், அதற்கான வழிமுறைகள் என்ன, கூடவே வந்து ஒருவேளை நிழல் கிரகங்களான ராகு கேது இருந்தா அவங்க என்னெல்லாம் செய்யணுங்கிறதையும் அழகா நம்முடைய நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனைகள் இருக்கோ கட்டாயமா உங்களுடைய முறைகளை ஃபாலோ பண்ணி தீர்வுகளை கடை கடைபிடிப்பாங்கன்னு நான் நம்புறேன். நேயர்கள் சார்பாகவும் Aanmiga Ula சார்பாகவும் நன்றிகள் பலமா.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.